ஒரு கூட்டங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம். அதாவது கரூரை மையப்படுத்தி தான் இந்த தீர்மானத்தை அவங்க போட்டிருக்காங்க. அதுல எனக்கு ஒரு பார்வை இருக்கு. என்னன்னா, இப்போ காலையில ஒன்பது மணில இருந்தே கூட்டம் கூட ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் ஒரு ஏழு மணிக்கு வந்தாரு. ஸோ முன்னாடி நின்னவங்க நிச்சயமா பின்னாடி போகணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி நின்னா நம்ம விஜயை பக்கத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். இப்போ ஒன்பது பத்து மணிக்கு வந்து நின்னவங்க கூட்டம் கூட கூட இன்னும் அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கணும்னு தான் முயற்சி பண்ணுவாங்க. உங்க இயற்கை உபாதைகளுக்கு சிறுநீர் கழிக்க கூட வெளியே போகிறதுக்கு, ஏன்னா போகலாம், போனா திருப்பி உங்க இடம் கிடைக்காது, வேற ஆள் நின்றுவாங்க. அதனால போகாமலே இருந்திருப்பாங்க. அது போக தண்ணி தண்ணி வந்துட்டு நீங்க ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு வந்திருந்தா கூட, ஒரு பாட்டிலே கூட எடுத்துட்டு வந்தோன்னு கூட வச்சுக்கோங்க வீட்டுல இருந்து, அது மதியம் பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு யாரும் இல்லை. சரி தண்ணி வாங்கலாம், பக்கத்துல ஏதோ கடைங்க இருக்கும், தண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தா கூட உங்க இடம் காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி பரவாயில்லப்பா தண்ணி தாகம் பயங்கரமா இருக்கு, நான் கடைக்கு போய்க்கிறேன், இந்த இடம் போனாலும் பரவாயில்லன்னு போனா கூட கடைங்க இருக்காது. ஸோ அது ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி தான் ஃபாலோ பண்றாங்க எங்க தமிழ்நாடு போலீஸ். இப்ப இது மாதிரி ஒரு ஒரு கூட்டம் கூடுற இடம்னா கூடுறாங்கன்னா அங்க வந்துட்டு ஹோட்டல்ஸு, டீ கடை, ஜூஸ் கடை, இந்த மாதிரி கடைங்களெல்லாம் மூட சொல்லிடுறாங்க முதல்ல. எனக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் எங்களுக்கே இருக்கு. நாங்க ஃபேமிலியோட ஊருக்கு போனோம். ஊருக்கு போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். நானும் அப்பா அம்மா ஒய்ஃபு குழந்தை எல்லாரும் கிளம்பிட்டோம். நைட்டு வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். ஆனா எங்களுக்கு அன்னைக்கு ஞாபகம் இல்லை. அன்னைக்கு வந்துட்டு இந்த பாமக சித்திரை மூணு நாள் கூட்டம்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் பக்கத்துல வைப்பாங்க. அது அன்னைக்கு அந்த நாள் எங்களுக்கு ஞாபகம் இல்லை. கிளம்பி போனா சரி செங்கல்பட்டுக்கு பக்கத்துல சாப்பிடலான்னு பார்த்தா கடைங்க இல்லை. என்னடா கடையே இல்லை, சரி ஒரு இந்த கடை முடியும்னு பார்த்தா எந் எந்த கடையுமே இல்லை. ஒரு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட கடை கிடையாது, டீ குடிக்கணும்னா கடை கிடையாது. எங்க இருந்துன்னா சென்னையில இருந்து ஆரம்பிச்சு, அதாவது வண்டலூர்ல இருந்து ஆரம்பிச்சு எங்களுக்கு முதல் முதல்ல ஒரு டீ கடை கண்ணுக்கு தென்பட்டது பெரம்பலூர்ல. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் தான் ஒரு டீ கடையே திறந்துருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு இந்த சித்திரை மூணு நாள் கூட்டத்துக்கு போயிட்டு வர பாமகினர் வந்து போற வழியில சாப்பிடலாம், சாப்பிட்டு ஏதாச்சும் பிரச்சனைனா அந்த குழு மனப்பான்மை ஒன்று இருக்கு. அப்போ யாராச்சும் ஒருத்தர் வாய்ஸ் எதை ஏற்றி பேசினாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை வரும். போலீஸ்க்கு வந்துட்டு இது தேவையில்லாத பிரச்சனை, அதனால நீங்க கடையை மூடிடுங்கன்றாங்க. அதேதான் எனக்கு தெரிஞ்சு கரூர்லயும் நடந்திருக்கும். ஒரு கடையும் இருந்திருக்காது. நீங்க காசே வச்சிருந்தா.